ஒது செய்யும் பொழுது கால்களை தண்ணீரால் கழுவுவதற்கு பதிலாக காலுறைகளின் மீது மஸஹ் செய்வதை சலுகையாக வழங்கி அருள் புரிந்திருக்கின்றான். அதாவது வலது கையை கொண்டு வலது காலுறையின் மீதும் இடது கையை கொண்டு இடது காலுறையின் மீதும் மஸஹ் செய்ய வேண்டும். கை விரல்களை நன்கு விரித்தவாறு கால் விரல்களிலிருந்து கணுக்கால் வரை இவ்வாறு புரிந்திட வேண்டும். ஒரே நேரத்தில் இரண்டு காலுறைகளின் மீதும் மஸஹ் செய்திடலாம், அல்லது முதலாவதாக வலது காலுறையின் மீதும் அதற்கு அடுத்து இடது காலுறையின் மீதும் மஸஹ் செய்திடலாம். இவ்வாறு மஸஹ் செய்வதற்கு காலுறைகள் சுத்தமாக இருப்பதும் கரண்டை கால்களுடன் பாதங்களை மறைத்திருப்பதும் இன்னும் அவைகளை முழு ஒதுவுடன் அணிந்திருப்பதும் நிபந்தனைகளாக இருக்கின்றது. ஊர்வாசிகளுக்கு ஒரு நாளும் பிரயாணிகளுக்கு 3 நாட்களும் மஸஹ் செய்வதற்கான கால அளவாக இருக்கின்றது. ஒது முறிந்த பிறகு செய்யப்படும் முதல் மஸஹ்விலிருந்து நேரம் ஆரம்பமாகும். உதாரணமாக ஒருவர் ஃபஜருடைய தொழுகைக்காக ஒதுவை மேற்கொள்கிறார். பிறகு காலுறைகளை அணிந்து கொள்கிறார். அவருடைய ஒது காலை 9 மணிக்கு முறிகின்றது. அதற்கு அடுத்து பிற்பகல் 12 மணிக்கு அவர் ஒதுவை மேற்கொள்கிறார். அந்த நேரத்திலே காலுறைகளின் மீது மஸஹ் செய்கிறார் என்றால் அவருடைய அந்த மஸஹ் செய்வதற்கான கால அளவு பிற்பகல் 12 மணியிலிருந்து ஆரம்பமாகுமே தவிர 9 மணியிலிருந்து ஆரம்பமாகாது. மலம், ஜலம், காற்று பிரிதல், தூக்கம் போன்ற காரணங்களில் மஸஹ் செய்து கொள்ளலாம். ஆனால் குளிப்பு கடமையானால் இந்த சலுகை பொருந்தாது. ஒருவர் தனது காலுறைகளை கழற்றி விடுகிறார் அல்லது மஸஹ் செய்வதனுடைய கால அளவு முடிந்து விடுகின்றது என்றால் அவருடைய ஒது அது முழுமையானதாக அது தொடர்ந்து இருக்கும், ஒதுவை முறிக்காத மற்ற விஷயங்கள் இடம்பெறாத வரையில். இவ்வாறு ஒருவர் மறுபடியும் மஸஹ் செய்ய விரும்புகிறார் என்றால் அவர் முழுமையான ஒதுவை மேற்கொண்டு அந்த ஒதுவிலே தன்னுடைய இரண்டு கால்களையும் நன்கு கழுவிய பிறகு காலுறைகளை அணிந்து கொண்டு மேற்கூறப்பட்ட நிபந்தனைகளை அவர் கவனத்திலே கொள்வது கட்டாயமாக இருக்கின்றது.